வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிகவும் சக்தி வாய்ந்த கால பைரவர் வழிபாடு. இந்த மிளகு தீப வழிபாடுன்றது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த பில்லி, சூனியம், கண் திருஷ்டி அந்த மாதிரி பிரச்சனையில் அவதிப்படுறோம் அப்படின்றவங்க, அப்புறம் தொடர்ந்து உடம்பு பிரச்சனையாயிட்டே இருக்குது, நான் மருத்துவ செலவு கொடுத்துட்டே இருக்குது அப்படின்றவங்க, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, தடங்கள் வந்துகிட்டே இருக்குது, படிப்பில் ப்ராக்ரஸ் இல்லை, வேலையே கிடைக்கல, ரொம்ப வறுமையான ஒரு சூழ்நிலை அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த தீபத்தை வந்து தொடர்ந்து 7 நாளுக்கு விளக்கேற்றி நீங்கள் பைரவாஷ்டகம் வந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ரொம்ப எளிய வழிபாடு தான் இது. எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பூஜை அறையில் நீங்கள் கால பைரவர் படத்தை வச்சுக்கோங்க. தினமும் சாயந்தர வேளையில் 27 மிளகு எடுத்துக்கோங்க. எண்ணி எடுத்து சிவப்பு காட்டன் துணியை கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 27 மிளகையும் போட்டு முடிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்சு போட்ட முடிச்சு எடுத்து அதில் போட்டு டிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் அதை டிப் பண்ணால் நல்லா ஊறிடும். நல்ல விளக்கு நல்லா அழகாக எரியும். அந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் பைரவாஷ்டகம் படிக்க வேண்டியதான். படித்து ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சிருவீங்க. முடிச்சுட்டு காய்ச்சின பால் நைவேத்தியம் வைக்கலாம். அப்புறம் உங்களால் வேறு என்ன முடியுதோ, என்ன பழமோ இல்லை கற்கண்டோ எது வேணால் நீங்கள் நைவேத்தியம் வச்சு ஆரத்தி காமிச்சு முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இது மொத்தமே ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் நீங்கள் இதை தொடர்ந்து சாயந்தர வேளையில் தான் பண்ணணும். அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணலாம், தேய்பிறை அஷ்டமியில் பண்ணலாம். ரொம்ப சுபிக்ஷம். ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னா கண்டிப்பாக இது தொடர்ந்து டெய்லியும் பண்ணிட்டு வர்றது தான் ரொம்ப பெஸ்ட்டு. நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.